Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான சாஃப்டான kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகணுன்னா பார்த்திங்கன்னா நம்ம நட்ஸும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் முந்திரி கிஸ்மிஸ் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு பிரியமான பாதாம் பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி பாதாம் நல்லா வறுத்துட்டோம். முந்திரி கிஸ்மிஸும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். ரவையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரவை வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம் பண்ணியே நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஹையில் வச்சு வறுக்கும்போது தீஞ்சிரும். ஸோ சிம்மில் வச்சு நல்லா இப்போ ரவை வறுபட்டுருச்சு. இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ரவையை வறுத்துக்கலாம் வாசம் வர்ற வரைக்கும். இப்போது ரவை நல்லா வறுத்தாச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நமக்கு kesari எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும், கெட்டியாகாமல். ஸோ அதனால் ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா தண்ணி கொதித்த பிறகு நம்ம ரவையை சேர்த்திக்கலாம். நீங்கள் குங்குமப்பூ வச்சுருந்தா கூட பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் பாலில் கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்து நீங்கள் ஃபுட் கலருக்கு பதிலாக அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி kesari பவுடர் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரவை பார்த்திங்கன்னா நல்லா அந்த தண்ணியில் வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நெய் நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு kesari நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. உங்களுக்கே தெரியுது பாருங்கள், ரவை நல்லா வெந்துருச்சு, புஸ்ஸுன்னு வருது பாருங்கள். கரெக்டாக மூ ஒரு கப்புக்கு மூணு கப் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் நம்ம ரவை வேகிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு ரவை வெந்த பிறகு தான் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். ரவை வேகாமல் இருக்கும்போதே நம்ம சுகர் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி ரவை நமக்கு தனித்தனியாக தனித்தனியாக தெரியும். ஸோ ரவை நல்லா வெந்த பிறகு நம்ம ஜீனியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவைக்கு மூணு கப் தண்ணிங்க, ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு கப் சர்க்கரை அப்படிங்கிறது நல்லாவே ஸ்வீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் தான் நமக்கு kesari சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம எப்போயோ ஒரு தடவை பண்ணுறோம். ஸோ அதனால் நல்லா ஸ்வீட் போட்டு பண்ணும்போது தான் நமக்கு கேசரியோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கேசரியில் ஸ்வீட் கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ ரெண்டு கப்பே சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு நெய் நெய் சேர்த்துனாலே போதுங்க, நமக்கு நல்ல வாசமாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணும்னா நெய் இவ்வளோ சேர்த்த பிரியம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்திக்கலாம். நான் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு தாங்க நெய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இதுவும் கம்மியாக இன்னமும் சேர்க்கணுன்னா நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாசம் இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் அதுவும் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் ஊற்றணுன்னா ஒரு மாதிரி வாசம் இருக்கும். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு kesari ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈவினிங் வரைக்குமே kesari இதே ஒரு கன்சிஸ்டன்சிலேயே இருக்கும். நமக்கு ரொம்ப கெட்டிப்படாது. ஸோ கண்டிப்பாக இதே ரேஷியோவில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் kesari எப்படி இருந்தது அப்படின்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சுட்டு kesari ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எந்த மாதிரி இருக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நமக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கரெக்டான ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.